தமிழக ஆயர் பேரவையின் 10ஆம் ஆண்டு பொதுக்கூட்டம் நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் நடைபெற்றது. 5 நாட்கள் நடைபெறும் ஆயர் பேரவையின் பொதுக்கூட்டத்தை சென்னை மயிலை உயர் மறை மாவட்ட தலைவர் ஜார்ஜ் அந்தோணிசாமி மற்றும் தஞ்சை மறை மாவட்ட பரிபாலகர் சகாயராஜ் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். கூட்டத்தில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, நாகர்கோவில், திருச்சி, தஞ்சை, சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் உள்ள திருச்சபை ஆயர்கள் இதில் கலந்து கொண்டனர். அப்போது ஆன்மீகம், கல்வி, சமூக பணி, மருத்துவம் உள்ளிட்ட திருச்சபைகள் மேற்கொள்ள வேண்டிய விஷயங்கள் குறித்து கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டன. பின்னர் செயற்கை நுண்ணறிவியலால் மனிதகுல மாண்புக்கு சவாலுடன் சேர்ந்து பேராபத்தும் எழுந்துள்ளதாக பேசிய பாதிரியார்கள் ஏஐயின் உண்மைத்தன்மைகள் மற்றும் சாதக பாதகங்களை மக்கள் எவ்வாறு அறிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பது குறித்து அகன்ற திரையில் வீடியோ காட்சிகளை ஒளிபரப்பி விளக்கம் அளித்தனர். வேளாங்கண்ணியில் நடைபெற்ற தமிழக ஆயர் பேரவையின் 10ஆம் ஆண்டு பொதுக்கூட்டத்தில் வேளாங்கண்ணி பேராலய அதிபர் இருதயராஜ், பங்குத்தந்தை அற்புதராஜ் மற்றும் உதவி பங்குத்தந்தை பரிசுத்தராஜ் உள்ளிட்ட திருச்சபை ஆயர்கள் திரளானோர் இதில் கலந்து கொண்டனர்.